சத்குருநாத் மகாராஜ் கி, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. நம்மை காக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. கவலைகளை போக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. நோய் நொடிகளை தீர்க்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி சுவாமியுடைய நட்சத்திரம் சுவாதி.
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு பகவானுக்கு அபிஷேகத்திலேருந்து எல்லா எண்ணற்ற ஒரு நாள் வழிபாடுகள். அவர் சிங்கப்பூர் பகவானுடைய அருள் குழந்தை அந்த யோகிராம் சுரத்குமாருடைய ஆர்கனைசேஷன் அவ்வளவு அன்பர்களுக்கும் தலைவராக இருக்கின்ற ஆனந்த் அவர்கள் எல்லாம் பல வருடங்களாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கி பகவானுக்கு அவருடைய திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்கவும், அவருடைய மகள் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று அவள் விரும்பிய துறையில் வேலை பார்க்க அருள் புரிய வேண்டும். அதுபோல் அவருடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் எல்லாம் பகவான் முன்னின்று தீர்த்து வைத்து அத்திருக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ அருள் புரிய வேண்டும். அவருடைய தாயார், அவங்களுடைய தங்கச்சி, சகோதரர்கள் யாவரும் பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடி வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, நீ வீர் வாழிய வாழியவே, நீ வீர் வாழிய வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, வாழிய வாழியவே. யோக சத்குரு ஸ்ரீராம சத்குரு, யோக சத்குரு ஸ்ரீராம சத்குரு. Yogi Ramsuratkumar ஞான சத்குரு. யோகி நாத சத்குரு ராமநாம சத்குரு. ராம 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 சத்குரு. நித்ய சத்குரு ஜோதி நேத்திர சத்குரு. சித்த சத்குரு தெய்வ குழந்தை சத்குரு. சித்த சத்குரு தெய்வ குழந்தை சத்குரு. பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.